அனைவருக்கும் வணக்கம். திருமணத்தை மீறிய உறவு, இளம்பெண்ணின் கதையை முடித்து செப்டிக் டேங்கில் வீசிய பூசாரி, கோவையில் நடந்தது என்ன? இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் சரூர் நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் குருஹந்தி அப்சரா, வயது 30. இவர் டிவி சீரியலில் நடிக்க வாய்ப்பு தேடி வந்தார். சினிமாவில் நடிக்க வேண்டும் என்பதுதான் அப்சராவின் தீராத ஆசை. ஆனால் வாய்ப்புகள் உடனே கிடைக்காது என்பதால் டிவி சீரியலில் நடிக்க முடிவும் செய்தார். இதற்காக நிறைய இடங்களில் வாய்ப்பு தேடியும் அலைந்தார். அப்சராவுக்கு கடவுள் பக்தியும் அதிகம். அதனால் அந்த பகுதியிலுள்ள கோவிலுக்கு அடிக்கடி சென்று பிரார்த்தித்துவிட்டு வருவார். அப்படி கோவிலுக்கு சென்றபோதுதான் வெங்கடசாய் கிருஷ்ணா என்ற 36 வயது பூசாரி அப்சராவுக்கு நட்பாகி உள்ளார். அப்போதுதான் பூசாரியின் பார்வை அப்சராவின் மீதும் விழுந்துள்ளது. இந்த பூசாரிக்கு ஏற்கனவே திருமணமாகியும் விட்டது. 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஆனாலும் அப்சராவின் அழகில் மயங்கிய சாய் கிருஷ்ணா அப்சராவை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகளை கூறி நம்பிக்கையை விதைத்துள்ளார். ஒரு கட்டத்தில் அப்சராவிடம் நெருங்கி பழகி உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்கிறார். ஆனால் திருமண பேச்சை எடுக்காமலேயே இருந்திருக்கிறார். அப்சராவை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி திருமணத்திற்கு புறமான உறவை வைத்து வந்திருக்கிறார். நாட்கள் செல்ல செல்ல அப்சரா திருமணத்திற்கு வற்புறுத்தவே சாய் கிருஷ்ணாவுக்கு அது பெரிய அழுத்தமாகவே மாறியது. திருமண பேச்சை அப்சரா எடுத்த போதெல்லாம் பூசாரிக்கு அது எரிச்சலாக இருந்துள்ளது. இதனால் அப்சராவை கொலை செய்ய சாய் கிருஷ்ணா திட்டமிட்டும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அப்சரா தனது நண்பர்களுடன் கோவைக்கு செல்ல காத்திருந்தார். அப்போது அவரை விமான நிலையத்தில் விடுவதாக கூறி சாய் கிருஷ்ணா வீட்டிலிருந்து காரில் அழைத்து சென்றும் இருக்கிறார். ஆனால் அப்சராவை விமான நிலையத்திற்கு அழைத்து செல்லாமல் அப்சராவை தன்னுடைய காரிலேயே அவர் கோயம்புத்தூருக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அன்று இரவு ஒரு ஹோட்டலில் உணவு சாப்பிட்டுவிட்டு சுல்தான் பள்ளியில் உள்ள ஒரு இடத்தில் தங்கியும் உள்ளனர். பிறகு மறுநாள் அதிகாலையில் அப்சராவை ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒதுக்குப்புறமான பகுதிக்கு அழைத்து சென்று அவரை கல்லால் அடித்தே கொலையும் செய்திருக்கிறார். அதன் பிறகு அப்சராவின் சடலத்தை என்ன செய்வதென்றே தெரியாமல் காரிலேயே சடலத்தை 2 நாட்களாக வைத்திருக்கிறார். பிறகு தன்னுடைய வீட்டின் அருகே உள்ள ஒரு அரசு அலுவலகத்தின் செப்டிக் டேங்கில் அந்த சடலத்தை போட்டு மறைத்து விட்டார். பெற்றோரிடமும் அப்சராவை கோவைக்கு அனுப்பிவிட்டேன் எனவும் சொல்லி ஏமாற்றியும் இருக்கிறார். அது மட்டுமல்ல, பெற்றோரிடம் அப்சராவை கோவைக்கு அனுப்பிவிட்டேன் என்று கூறி நாடகமாடியும் உள்ளார். மேலும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என குடும்பத்தினரிடமும் கூறியுள்ளார். மேலும் சந்தேகம் வராமல் இருக்க சாய் கிருஷ்ணாவே போலீசில் புகார் அளிக்க அப்சராவின் தாயாரையும் தன்னுடன் அழைத்து கொண்டு புகாரளிக்க சென்றும் இருக்கிறார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். அதில் கடைசியாக அப்சரா சென்றது சாய் கிருஷ்ணாவுடன் என்பதால் அவர் மீதே சந்தேகம் அதிகமானது. அதனை அவரை பிடித்து போலீசார் அவருடைய பாணியிலேயே விசாரணை நடத்தியதில் அனைத்து உண்மையும் வெளியே வந்தது. இந்த வழக்கானது சுமார் 2 ஆண்டுகளாக ரங்காரெட்டி நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அப்சராவை கொலை செய்த பூசாரியான சாய் கிருஷ்ணாவுக்கு ஆயுள் தண்டனையும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.